சார் வணக்கம் தாமஸ் சார், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல. தமிழில் உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது? ஏன்னா தமிழில் இருந்து ஆங்கிலத்துக்கு ஒரு திருக்குறளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க. தமிழில் எப்படி ஆர்வம் வந்தது, எப்படி திருக்குறளை அதை தேர்ந்தெடுத்தீங்க, அதை பற்றி.
சரிங்க, நான் வந்து அந்த எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, எப்படியோ வந்தது. அதாவது வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பு என்னென்னா, மதுரைக்கு போய் 2 வருஷம் இருந்துக்கிட்டு பேச்சாங்கிலம் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தமிழ் படிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே ஏதாவது படிக்கணுமா படிக்கலாமேன்னு ஒரு வாய்ப்பு, ஒரு கல்வி உதவித்தொகை அது கிடைச்சிது. அப்போது நான் போயிருந்தேன். ஒரு கிராமத்தில் தங்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போது பேசியே தீரணும் இல்லையா? அதனால எனக்கு நல்ல அருமையான ஒரு வாத்தியார் கிடைச்சார், முனிவர் கூவை ராமக்கோடி என்கிறவர். அவர்கிட்ட தான் பேச்சு தமிழ் படித்தேன். அது படிக்கும்போது நம்ம படிக்க படிக்க என்னமோ ஒன்று இருக்குது, நம்ம தமிழ் மொழியிலேயே ஒரு உயிர் இருக்குது, ஒரு இன்பம் இருக்குது. அது ரசிக்க ரசிக்க சரி இன்னும் மேலே ஒன்று படிக்கணும், இன்னும் எழுத்து தமிழ் படிப்போம், தமிழ் இலக்கியம் படிப்போம், அதெல்லாம் நான் அப்போ படிக்கிட்டே இருக்கேன்.
எப்படி வந்து உங்களுக்கு தமிழ், அமெரிக்காவில் இருந்திருக்கீங்க, தமிழ் மொழி எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது? அது வந்து எப்படி அதுக்கு அங்கே வரணும், தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு எப்படி தோணுச்சு?
இப்போ கல்லூரியில் படிக்கும்போது தமிழ் பற்றி, இந்தியாவை பற்றி நான் கொஞ்சம் படித்தேன். அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்து என்னமோ இந்தியா மேலே ஒரு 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 விருப்பம், ஒரு பற்று, அங்கே போகணும்னு ஆசை. ஆனால் போக முடியாதுன்னு நான் நினச்சிருந்தேன். எப்படியோ ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, ஒரு கல்வி உதவித்தொகை கிடைச்சிது. அதனால இங்கே வந்துட்டேன்.
தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் இருக்குது, புறநானூறு இருக்குது. திருக்குறளை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன?
நான் படித்தது தத்துவம். அப்போது அதில் நீதிங்கிறது அது மட்டும் இல்லாமல் நான் தமிழ் படிக்கும்போது கவிதையானது, செய்யுளானது எனது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஔவையார் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது திருக்குறளில் ரெண்டும் ஒன்றா வருது. எப்படி வாழணும் அது இருக்குது, அது ஒரு தத்துவம். இதே நேரத்தில் அதை வந்து கவிதை. அதனால இந்த ரெண்டு வர்றதுனால ஒன்று வர்றதுனால சரி எது பண்ணிடுவோமேன்னு ஒரு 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 ஆசை வந்தது, ஒரு நோக்கம்.
நீங்கள் மேடையில் பேசும்போது கூட சொன்னீங்க, திருக்குறளை எல்லாருமே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, கவிதை வடிவில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்காக அது ஒரு வாட்டி பாட்டி காமிங்க.
சரி, அதாவது வந்து ரொம்ப பேர் பண்ணியிருக்காங்க மொழிபெயர்ப்பு. ஆனால் பெரும்பாலும் வந்து கருத்தை மட்டும் மொழிபெயர்த்திருக்காங்க. அது பரவாயில்ல, நல்லது தான். ஆனால் அது வந்து திருக்குறள் மொழி ஆக்கம் ஆகாதங்க. அது திருக்குறளின் உரை மொழி ஆக்கம் நாம சொல்லலாம். திருக்குறளில் ஓசை நயம் இருக்குது, ஈசை நயம் இருக்குது, ஒரு தாளம், அதில் உவமை, அதில் கவிநயம் இருக்கணும். அதனால கவிநயத்தோடு நான் மொழிபெயர்த்திருக்கேன்.
கண்டிப்பாக. கடைசி இது, இந்த சென்னை பன்னாட்டு புத்தக விழா எப்படி ஏற்பாடு இருக்குது, தமிழ்நாடு உங்களுக்கு எப்படி ஒரு மோட்டிவேட்டாக இருக்குது?
இப்போ இங்கே வந்து நான் அசந்து போயிட்டேன். இவ்வளவு அருமையான ஏற்பாடு, இவ்வளவு சிறப்பான விருந்தோம்பல் அமைப்பு, எனக்கு ரொம்ப அதுக்கு மேலே என்ன சொல்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
ஒரு சொல் அதிகாரம்லேருந்து ஒரே ஒரு கவிதையா பாடி காமிங்க தமிழ்ல.
நான் இதே நான் அதான் விரைந்த தோள் கேட்கும் ஞானம் நெருந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு குறள்.
மேடையில் பண்ணதே.
இந்த சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவுக்கு பொருத்தமான ஒரு குறள்.